ಈಗ ನಾವ್ ಏನ ಹೇಳ್ತಾ ಇದ್ವಿ ನೂರ ನೀರ ನೀ ಕಾಲ್ ಮಾಡ್ತೀರಂದ್ರೆ ಇ ಆರ್ ಎಸ್ ಎಸ್ ಗಾಡಿ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲಾ ಕಡೆನೂ ನೆಂತ್ಕೊಂಡಿರ್ತದೆ ಈಗ ಪ್ರತಿಯೊಂದಕ್ಕೂ ಸಬ್ ಸಬ್ಇನ್ಸ್ಪೆಕ್ಟ್ರೇ ಬರಬೇಕಂದ್ರೆ ಇಲ್ಲ ನೀವು ಕಾಲ್ ಮಾಡಿದ ತಕ್ಷಣ ಇ ಆರ್ ಎಸ್ ಎಸ್ ಕ ನೀವ್ ಕಾಲ್ ಮಾಡ್ತೀರಂದ್ರೆ ನನಗೆ ಪ್ರತಿ ದಿವಸ ರಿಪೋರ್ಟ್ ಬರ್ತದೆ ನೀವು ಏನ್ ಕಾಲ್ ಮಾಡಿದಿರಂದ್ರೆ ನಮಗೆ ಗೊತ್ತಾಗುತ್ತದೆ ಅವರ ಇಲಾಖೆಯಲ್ಲಿ ಕ್ರಮ ಕೈಗೊಳ್ಳಬೇಕಾಗುತ್ತದೆ ಸೊ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅದು ನನ್ ಗಮನದಲ್ಲಿ ಇರ್ತದೆ ಮತ್ತೆ ಅದು ವಾಯ್ಸ್ ನೀವ್ ಏನೇನ್ ಮಾತಾಡಿದ್ರೆ ಅದು ರೆಕಾರ್ಡ್ ಆಗುತ್ತದೆ ನಾಳೆ ಎವಿಡೆನ್ಸ್ ಆಗಿ ಯೂಸ್ ಆಗುತ್ತದೆ காஞ்சா இரலி பர்க்கியுலர் இசுலேட் இவ்வளோ நைட்டுலூர் ஆட்ரு மாதிரி இவ்வளோ நைட்டு டெஸ்ட் கெட்டு இல்லை கழித்தாரு வித் இன் டூ த்ரீ டேஸ் எல்லா ஸ்டேஷன் டூ கொடுத்தா யார் எல்லாம் கலாட்டை நமக்கு டவுட் இப்போ அவர் மேல் கடை எல்லாம் டெஸ்ட் இமீடியே த எடு நிமிஷத்தில் அவகாசிர் இதே நான் கண்டு டெஸ்ட் இத்து ஸ்டுக்கு தட்சணுக்கு அவாசி இது அது இன்னொரு திவசது யாதோ ஒன்று கம்ப்ளேன் மேல் கடை காஞ்சா சேர்த்து நீங்க கம்ப்ளேண்ட் கொடுத்தீரந்த காஞ்சா டெஸ்ட் மாத்தீங்க அதே ரீதியில் அஹ் மதப்பான மதப்பான அள்ளிய சண்ணப்பட்டு அங்கடிய மாராட்டக்கு அதுக்கு கூட கானு ரீதியில் கிரம கீழே நீங்கள் ஃபோன் கால் தான் அது ரெயிட் நான் சூச்சனை கொடுத்து நீங்க யாரே ஒன்று கால் சூச்சனை மாநில கொடுப்பாங்க